Hi, I'm doctor Tamilselvi, பல் மருத்துவர். நம்ம கிளினிக்கில் வந்து ஸ்மைல் கரெக்ஷன் கேஸ் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பேஷண்ட் வந்து சாட்டர்டே வந்தாங்க. ஸோ தீபாவளி முன்னாடி சாட்டர்டே வந்து அந்த மாதிரி ஒரு டூத் க்ளீனிங்காக வந்தாங்க. ஸோ டூத் க்ளீனிங் வரும்போது அந்த பேஷண்ட்க்கு வந்து அவங்க ஒரு சஜஷன் கேட்டாங்க. பல்லில் ஒரு ஸ்பேஸ் இருந்தது, அவங்களோட பால் பற்கள் மில்க் டூத் வந்து அங்கே வந்து சின்ன குழந்தையா இருக்கும்போது விழுந்துருச்சு. அங்கே பர்மனெண்ட் டீத் முளைக்கல. அந்த ஃப்ரண்ட் பல்ல நல்லாவே ஒரு three to four millimetre space இருந்தது. ஸோ அந்த ஸ்மைல் கரெக்ஷன் அந்த ஸ்பேஸை எப்படி க்ளோஸ் பண்ணுறது, பிரேசஸ் போடலாமா இல்லை கேப் மாதிரி போட்டு ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி சஜஷன் கேட்டாங்க. ஸோ அந்த பேஷண்ட்க்கு நான் பிரேசஸும் சஜஸ்ட் பண்ணேன். அட் the same time வந்து இந்த க்ரௌன் போடுறதும் சஜஸ்ட் பண்ணேன். ஸோ பேஷண்ட்க்கு வந்து பிரேசஸோட பேஷண்ட் ஒரு தேர்ட்டி எயிட் இயர்ஸ் ஆனதுனால க்ரௌனே போட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதனால் ஸோ அவங்களுக்கு அந்த பற்களில் பக்கத்து பல்லோட ச ஒரு இம்ப்ளான்ட் போடுற அளவுக்கு ஸ்பேஸ் இல்லாதனால, ரொம்ப சின்ன ஸ்பேஸ் இருந்ததுனால பக்கத்து பல் சப்போர்ட் எடுத்து அந்த பல்லு ரெண்டு க்ரௌனாக நம்ம கொடுத்துட்டோம். பேஷண்ட்க்கு வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைட், ரொம்ப நல்லாவே அந்த ஸ்மைல் கரெக்ஷன் வந்திருக்கு. புதுசாக பல் வச்ச மாதிரியே தெரில, சேம் கலர் மேட்சிங்கோட பேஷண்ட்க்கு நம்ம ஒரு க்ரௌனை கொடுத்துருக்கோம். பேஷண்ட்டும் ரொம்ப சாட்டிஸ்ஃபைட். ஸோ அந்த கேஸ் எப்படி வந்தது, எப்படி பிஃபோர் ட்ரீட்மெண்ட் இருந்தது, எப்படி ஆஃப்டர் ட்ரீட்மெண்ட் இருந்தது அப்படின்றத பற்றியும் நம்ம இப்போ இந்த இந்த இதில் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு யாருக்காவது ஃப்ரண்ட்டில் ஸ்பேஸ் இருக்குது, உங்களுக்கு வந்து பிரேசஸ் வேண்டாம், க்ரௌன் தான் போடணும், இல்லை உங்களுக்கு என்ன ஒரு சஜஷன் வேணும், ஸ்மைல் கரெக்ஷன் சஜஷன் வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு ரைட் பிளேஸில் தான், நான் ஒரு ரைட் வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. உங்களுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு கன்சல்டேஷன் வந்தீங்கன்னா உங்கள் வாயில் என்ன ப்ராப்ளம், என்ன பெஸ்ட்டாக உங்களுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்றத நம்ம பார்த்து உங்களுக்கு ஒரு கன்சல்டேஷன் கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் நீங்கள் டிசைட் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ அந்த பேஷண்ட் வந்து ஒரு இஎம்ஐ ஆப்ஷனில் தான் போனாங்க. ஸோ இஎம்ஐ பார்த்தீங்கன்னா ம சிக்ஸ் மந்த்ஸ்க்கு தௌசண்ட் ஃபைவ் இவ்வளோ தான் அவங்களோட தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் வந்தது இஎம்ஐ. ஸோ அவ்வளோதான், வித்தவுட் பேயிங் ஒன் ருபி அவங்க இஎம்ஐலே thousand seven hundred six hundred six மந்த்ஸ்க்கு அவங்களுக்கு சிபில் ஸ்கோர் கரெக்டாக இருந்ததுனால இஎம்ஐ ஆப்ஷன் போட்டு கொடுத்தாச்சு. No cost E M I, no interest, no processing fee. So அந்த பேஷண்ட்டும் very much satisfied. So before Diwali கொடுத்தாங்க. இன்றைக்கி அந்த பேஷண்ட்க்கு வந்து நம்ம க்ரௌன் ஃபிக்ஸ் பண்ணி after Diwali patient is very very happy. ரொம்ப ஒரு ஹாப்பியோட ஸ்மைலோட போனாங்க, சாட்டிஸ்ஃபேக்ஷனாக போனாங்க. ஸோ இதுதான் ஒரு ஒரு பேஷண்ட்டும் அவங்க டெய்லி அவங்க சிரிக்கும் போது ஒரு ஒரு டென்டிஸ்டையும் தான் நினைப்பாங்க. ஸோ நம்ம பல் நல்லா அழகாக பண்ணிட்டாங்க, க்ரௌன் அழகாக போட்டிருக்காங்க, நம்மளுக்கு நேச்சுரலாக பண்ணியிருக்காங்கன்றதை தான் நம்மளுக்கு ஒரு பேஷண்ட்க்கும் சாட்டிஸ்ஃபேக்ஷன், நம்மளும் ஒரு பேஷண்ட்க்கு ரொம்ப ஒரு பர்ஃபெக்டான ஸ்மைலை கொடுத்தோன்னு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். வாங்க அந்த கேசஸ் அந்த பிக்சர்ஸ்லாம் உங்களுக்கு இந்த பே பேசும்போதே நான் ஆட் பண்ணியிருப்பேன். ஸோ உங்களுக்கும் ஸ்பேஸ் இருக்குன்னா நம்ம க்ரௌன்ஸ் போட்டும் சரி பண்ணலாம், இல்லை பிரேசஸ் போட்டும் நம்ம சரி பண்ணலாம். இந்த பேஷண்ட்க்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு பல், அதே மாதிரி இன்னொரு காலும் இன்னைக்கு வந்தது. ஸோ பேஷண்ட் ஃப்ரம் சிங்கப்பூர், அவங்க வந்து ஒரு ஆக்சிடென்ட் டூ டேஸ் முன்னாடி ஆக்சிடெண்ட்டில் அந்த பல்லு விழுந்துருச்சு. ஸோ அந்த பல்லு விழுந்ததுனால அந்த பல்லை அவங்க வந்து ஒரு பேசிக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு அந்த அந்த இடத்துல பல் கட்டணுன்றதுக்கு சஜஷன் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஆக்சிடெண்ட் ஆச்சுன்னா இமீடியட்டாக கண்டிப்பாக டென்டிஸ்ட்டை பார்த்துருங்க. பல் விழுந்த இடத்த எக்ஸ்ரே எடுத்து பார்த்து என்ன dentist சஜஸ்ட் பண்ணுறாங்களோ அதை இமீடியட்டாக பண்ணுறது நல்லது. இந்த பேஷண்ட் அப்ராடில் இருக்கிறனால ஸோ அங்கே ட்ரீட்மெண்ட் பண்ண விருப்பம் இல்லாதனால சென்னைக்கு வரையில் அவங்க பண்ணுறேன்றதை சொல்லியிருக்காங்க. பட் உங்களுக்கு பக்கத்துலேயே dentist இருந்தால் நீங்கள் அந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க நம்ம இந்த கிளினிக்கில் நம்ம பண்ண கேசஸோட ஸ்பேஸ் கரெக்ஷன் ட்ரீட்மெண்ட்டை ஸ்மைல் கரெக்ஷன் கேப் போட்டு எப்படி அந்த பல்லை இப்போ இல்லாத பல்லை உருவாக்கின்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம்.
இந்த பேஷண்ட்க்கு எவ்வளோ மைல்டு ஸ்பேஸ் இருக்குன்னு பாருங்கள். அந்த இடத்துல தான் பல்லு விழுந்திருக்கு, பால் பல். அதனால் அந்த சிங்கப்பல்லை குறைச்சிட்டு அதுக்கேற்ற மாதிரி அந்த ஸ்பேஸை மேனேஜ் பண்ணி க்ரௌன்ஸ் பண்ணி இந்த இவ்வளோ அழகான ஸ்மைலை அவங்களுக்கு அந்த பேஷண்ட்க்கு கொடுத்தாச்சு.
ஆ.